உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வருட பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களை அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த வருட கிரகங்கள் சொல்லும்போது ராகு கேது, சனி பகவான் மற்றும் குரு பகவான். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா மீன ராசியில சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு, கும்ப ராசியில ராகு பகவானும், சிம்ம ராசியில கேது பகவானும், குரு மிதுனத்துல ஒரு ஐந்து மாதங்கள் இருப்பாரு, அடுத்த ஒரு ஐந்து மாதங்கள் கடகத்துல இருப்பாரு, அடுத்த ஒரு மூன்று மாதங்கள் வந்து சிம்மத்துல இருப்பார். இந்த மாதிரி ஒரு பயிற்சி பலன்கள் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருட கிரகங்களின் கோச்சாரம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும் சனி பகவானுடைய பலன்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கொடுக்குது, அஷ்டம சனி என்ன பண்ணும், ஏழரை சனி என்ன பண்ணும், அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணும், கண்டக சனி என்ன பண்ணும், லாபஸ்தானத்தில் கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார், அதே போல ராகு கேதுகளுடைய பயிற்சி. அது மட்டும் இல்லாம இயற்கை சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரகங்கள் தான் எல்லா விதமான மாற்றங்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம படிச்சுட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப அந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன பண்ண போகுது, என்ன கெடுதலை கொடுக்க போகுது, என்ன நல்லதை கொடுக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் டீட்டெயிலாக உங்க ராசிக்கு குரு எங்க இருக்க போறாரு, என்ன பலனை கொடுக்க போறாரு, சனி பகவான் என்ன பலனை கொடுக்க போறாரு, ராகு கேது என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப உபயோகமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில சில சில காலகட்டங்களில் சில சில பிரச்சனைகள் வருது. அப்போ அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளில வருது, எனக்கு எதை செஞ்சால் நல்லது நடக்கும், எனக்கு வேலையில பிரச்சனை இருக்குன்னா என்ன செய்யலாம், தொழிலில் ப்ராப்ளம் இருக்குன்னா என்ன செய்யலாம், திருமண தடைகள் இருக்கு, குழந்தை பேர் இல்லாமல் இருக்கு, வெளிநாடுக்கு முயற்சி பண்றேன் கிடைக்காம இருக்கு, வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்றேன் கிடைக்காம இருக்கு, விளையாட்டுத்துறையில இருக்கவங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
இந்த வருஷம் மகர ராசி அன்பர்களுக்கு நினைச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமா இருக்க போது. ரொம்ப காலமா ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, தொழில நஷ்டம் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனை, குழந்தை இல்லாம இருக்கு, பல்வேறு விதமான பிரச்சனைகளும் வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் மகர ராசி என்பவர்களாக கடந்த ஒரு அஞ்சு வருஷமா இருக்காங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா, என் பிரச்சனைலாம் தீந்துராதா, ஏதாவது வகையில் பணம் வந்துடாதா, குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமாக வாழ முடியாதா அப்படின்னு சூழ்நிலை இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் நினச்சா மாதிரி வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்க போகுது. இந்த மூன்றாம் இடத்தில் சனி பகவான். இந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் வரும்போது என்னாங்கன்னா, முதல்ல முயற்சி செஞ்சும் எனக்கு எதுவுமே நடக்கலை சார், தொழிலில் புதுசாக சில வாய்ப்பு வந்துச்சு, அதை எப்படியாவது எடுத்து செஞ்சு சம்பாரிச்சுன்னு நினச்சேன், நடக்கலை, அது நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள்ல பண வரவுகள் வர வேண்டியிருக்கு, அது வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு குரு உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடம் ஜூன் மாசம் பயிற்சி ஆக போறார். கண்டிப்பா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பண வரவுகளை இந்த வருஷம் கண்டிப்பா சம்பாதிக்க போறீங்க. கிடைக்க போது லோன் கிடைக்கும், வேற வழிகளில் பண வரவுகள் உண்டு. ஒரு இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக பண வரவுகள் வரும். இல்லை ஏதாவது ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுக்கு யாராவது உங்களுக்கு உதவிகள் பண்ணுவாங்க, அதன் மூலமாக ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. நிறைய மகர ராசி என்பவர்கள் வேலையில ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் இருக்கீங்க. அந்த நிலை மாறும். அந்த நிலை மாறி உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதன் மூலமாக வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டா அமையும். அதே போல இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் இடத்துல கூடிய ராகு குடும்பத்துல சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், சில குழப்பங்கள் வரும், அதுல கவனமா இருக்கணும். அதே மாதிரி பேசக்கூடிய விஷயங்கள்ல சில நேரங்களில் கவனம் கவனமா இருக்கணும். எல்லாம் நல்லது நடக்குது அப்படின்னு ஓவர் கமிட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில பிரச்சனைகளை கொடுக்கணும், கவனமா இருக்கணும். அதே போல உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த ஆறாம் இடத்துல ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு மாசம் குரு இருப்பாரு, அடுத்தது எட்டாம் இடத்துல கேது இருக்கனால உடல்நலம் சார்ந்த விஷயங்களை, மனநலம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கிறது நல்லது. அது இந்த வருஷமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏற்கனவே அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப நெகட்டிவா இருக்கீங்க, பிசிக்கலா மென்டலா ரொம்ப ஸ்டேபிளா இல்லாம இருக்கீங்க, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அது என்ன ஆகும்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனை கொடுத்துரும். அப்ப ரொம்ப யோசிக்காம ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்வது சிறப்பு. அதே மாதிரி மகர ராசியா இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே நடக்கல சார், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு சார், இதுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்காதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், டெய்லி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் காலையில ஆறு டு எட்டு மணிக்குள்ள வாக்கிங் போங்க. நடந்து தான் போகணும், பைக்கில் போகக்கூடாது. நிறைய பேர் வாக்கிங்கிற பேரில் பைக்கில் நிறைய பேர் போகிறாங்க. அது மாதிரி இல்லாமல் நடந்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான யோசனைகள் வரும். அந்த யோசனைகளை செய்து செயல்களாக மாற்றி சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்கு. அதே மாதிரி திருமணத்துக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் முயற்சி பண்றது நல்லது. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே மாதிரி பிரிந்து வாழக்கூடியவர்கள் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் சேர்ந்து வாழ்றதுக்கான அமைப்பு இருக்கு. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பா ஜூன் மாசம் கிடைச்சே தீரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏழாம் இடத்துல குரு உங்க ராசியை பார்க்க போறாரு. அப்ப என்ன ஆகும்னா, நீங்க எதெல்லாம் செய்ய முடியாம இருக்கீங்களோ, தடையா இருக்கோ, தாமதமா இருக்கோ, அது படிப்புல இருக்கலாம், வேலையில இருக்கலாம், தொழில இருக்கலாம், திருமணத்துல இருக்கலாம், அதே மாதிரி குழந்தை பேர் தடையா இருக்கலாம், ஒரு வீடு வாங்குறதுக்கு தடையா இருக்கலாம், வண்டி வாங்குறதுக்கு தடையா இருக்கலாம், ஒரு போனை மாத்தணும்னு நினைச்சா கூட முடியல சார் அப்படின்னு சொல்றவங்க கூட வரக்கூடிய ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அந்த தடைகள் நிவர்த்தியாகி எல்லா விஷயமான விதத்திலையும் உங்களுக்கு சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்க போகுது. அதே போல வெளிநாடு வாய்ப்பு, முக்கியமா மகர ராசி என்பது நிறைய பேர் என்னன்னா கடன் அதிகமாக இருக்கலாம், எப்படியாவது வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சணும், இப்பதான் சார் வெளிநாட்டுல போகவே முடியாத அளவுக்கு அங்கங்க ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறும். வரக்கூடிய ஜூனுக்கு அப்புறம் நீங்க வெளிநாடு போக போறீங்க, சம்பாதிக்க தான் போறீங்க, உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்க தான் போறீங்க. முக்கியமா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான மனநிலை. நிறைய தொழில் பண்றவங்களாம் எல்லாத்தையும் இழந்து உட்காந்துருக்கீங்க. வீடு போச்சு, கார் போச்சு, எல்லாம் போச்சு சார், நிம்மதியும் போச்சு சார். இந்த நிம்மதி இருந்தா போதும் வாழ்க்கையில. எனக்கு பேர் வேணாம், புகழ் வேணாம், பணம் வேணாம், கார் வேணாம், எதுவுமே வேணாம் சார். நிம்மதியா என் மனைவி கூட குழந்தைங்க கூட சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணா போதும். ஒரு ஃபோன் எடுத்து பேச முடியல, பயங்கரமான பிரச்சனை வருது, இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உடல் நலத்துல சில பேருக்கு பாதிப்புகள், கொடுத்த இடத்துல பணம் திருப்பி வரல, இந்த மாதிரி பிரச்சனைங்க. அப்ப இந்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உடல் நலத்துல முன்னேற்றங்கள் இருக்கும். கொடுத்த பணம் எல்லாமே திருப்பி வரக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டா இருக்கு. நீங்க இன்வெஸ்ட் பண்ண இடத்துல இருந்து பல்வேறு விதமான லாபங்கள் ஜூன் மாசத்துக்கு மேல வரும். அதே போல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம்னா வராத இடத்துல இருந்து பணம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சார் லாட்ரி விழுமா, புதையல் கிடைக்குமான்னு கேட்காதீங்க. லாட்ரி வேணா வாங்குங்க, ட்ரை பண்ணுங்க, அதுக்கு விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி இருக்கவங்களும் இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பண வரவுகள் உண்டு. அதுல இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சாரத்தை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நற்பலன்களும் தீய பலன்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஜாதகத்துல எல்லா கிரகத்தையும் வச்சு சேர்த்து வச்சு பார்க்கணும். முக்கியமா தசாபுத்தி பலன்கள், ஒரு மனிதன் வாழ்க்கை எந்த எந்த திசையை நோக்கி பயணிக்க போகுது, அதே மாதிரி என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கக்கூடியவர்கள், கேது திசை நடக்கக்கூடியவர்கள், புதன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் எப்பவுமே வாழ்க்கையில சில காலகட்டங்கள்ல இருக்கும். அதே போல சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவோடைய திசை கூட சில பேருக்கு மோசமான பலன்களை கொடுத்துருக்கு. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, இது வந்து ஒரு பியூர் சயின்ஸ். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்துபடி எப்படி வீடு அமைச்சு கொடுக்கறது, நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய பெயரியல் ஜோதிடத்தை பற்றி, பெயரை எப்படி மாற்றி வச்சுக்கலாம், பெயர் எப்படி வைக்கலாம், அது மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு முகூர்த்தம் நிர்ணயம் இருக்குது, அதை எப்படி பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் கர்ம பலனை சொல்லக்கூடிய சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசன்னம், தேவ பிரசன்னம் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய பிரசன்னங்கள் எல்லாமே சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.